Good morning friends, welcome back to my channel. Friends, வந்து நாம் இன்றைக்கி வந்து வாழைப்பழத்தோல் liquid fertilizer தாங்க பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாழைப்பழத்தோல்களை பயன்படுத்தி நம்ம பல விதமாக உரங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ வந்து அந்த தோல்களை வந்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி தூள் உரமாக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த தோல்களை தண்ணியில் ஊற வச்சு நம்ம வந்து லிக்விட் ஃபர்டிலைசராக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து டைரெக்டாகவே அந்த தோல்களை செடிகளுக்கு மண்ணில் புதைச்சி நம்ம டைரெக்டாகவே உரமாக கொடுக்கலாம். இப்படி பல விதமாக உரங்கள் நம்ம கொடுக்கலாம். நம்ம இப்போ வந்து liquid fertilizer தாங்க பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு தேவை அப்படிங்கிறது வாட்டர் தாங்க. நான் வாட்டருக்கு பதிலாக நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய அரிசி தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இந்த மூணு தண்ணியுமே நான் வந்து ரெண்டு லிட்டர் எடுத்திருக்கேங்க. ஸோ அதுக்கு தேவை வந்து ஒரு ஏர் டைட்டு ரொம்ப க்ளீனாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் தாங்க தேவை. ஸோ அது நான் வந்து ஒரு ஃபைவ் லிட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். ரொம்ப க்ளீனாக தான் நம்ம வச்சுருக்கணும். கேப்பு வந்து எப்போவுமே ரொம்ப டைட்டாக வந்து இருக்கிறது மாதிரியான ஒரு பாட்டிலை எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்கணும், காற்றெல்லாம் உள்ளே போகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம வந்து இந்த இந்த எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் அடங்கிய அந்த வாட்டர்ஸ் நம்ம வந்து ஊற்றிருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம இப்போ பனானாஸ் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ ஒரு நல்ல பழுத்த பழங்களாக வந்து நீங்கள் த தோல்கள் கிடச்சா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா இப்போ பச்சையாக இருக்கக்கூடிய தோல்கள் போடலாமான்னா கண்டிப்பாக போடலாம். ஸோ அது கொஞ்சம் டேஸ் ஆகும் மட்கிறதுக்கு. இந்த மாதிரி ரொம்ப பழுத்தது அப்படின்னா கொஞ்சம் வந்து ஏர்லியராக உங்களுக்கு மக்கி போய் உரங்கள் ரெடியாக கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் நல்லா வந்து பழுத்த தோல்களாக நம்ம போடுறோம். ஸோ ஒரு பத்து பழத்தோல்கள் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் அந்த அளவுக்கு சத்துக்கள் ரொம்பவே இருக்குதுங்க. பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் இந்த மாதிரி சத்துக்கள் நிறையவே இந்த தோல்களில், வாழைப்பழத்தோலில் நிறையவே இருக்குங்க. ஸோ இது வந்து நம்ம டைரெக்டாக அந்த வாட்டர்லேயே போட போகிறோம். இது வந்து ரொம்பவே நம்ம டைட்டாக நம்ம அதை வந்து மூடி மூடணும். ஸோ கொஞ்சம் நல்லா டைட்டாக வந்து மூடி நம்ம அந்த பாட்டிலை வந்து நம்ம கிச்சனில் ஒரு ஓரத்துலேயே வச்சுருந்தா போதுங்க. எந்த பூச்சி தொல்லையுமோ இல்லை இல்லை ஈக்கள் ஏதாவது அந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிறதோ அந்த மாதிரி வாசனையோ எப்படி எதுவுமே ஒரு பாடி ஸ்மெல் எதுவுமே வராதுங்க. நான் கிச்சனில் தான் வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஓரத்துலேயே வச்சுருப்போம். எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நம்ம அடிக்கடி வந்து பாட்டிலை ஓப்பன் எல்லாம் பண்ண வேண்டாம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம கிச்சன்லேயே இருக்கட்டும்.
ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க இந்த ஃபெர்டிலைசர் பிளான்ஸுக்கு. ஏ இந்த மாதிரி பொட்டாசியம்ஸ் எல்லாம் நிறையவே இந்த லிக்விட் இந்த ஒரு இதில் வந்து ரொம்பவே அடங்கி இருக்கும். ஸோ ரொம்ப பிளான்ட்ஸ் வந்து செழிப்பாக வளர்கிறதுக்கு, பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு, காய்கள் அதிகமாக காய்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸுங்க இந்த ஃபெர்டிலைசர். பூக்கள் மொட்டுக்கள் வந்து உதிராமல் இருக்கிறதுக்கும் இந்த ஃபெர்டிலைசர் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுங்க. ஸோ பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்ம இப்போ வெளியில தான் கொண்டு வச்சுருக்கோம். பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த பாட்டிலை ஓப்பன் பண்ண போகிறோம். சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசர் இதில் வந்து தரமாக கிடச்சிருக்குங்க. அந்த அளவுக்கு அந்த நொதி பாருங்கள், எந்த அளவுக்கு நொதிகள் வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அந்த நொதிச்சு அந்த மாவு சத்துக்கள் மேலே எல்லாம் இருக்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வந்து எந்த பூச்சிகளுமோ எந்த புழுக்களுமோ எதுவுமே இல்லைங்க. அவ்வளோக்கு பியூராக ஒரு லிக்விட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அவ்வளோ சத்துக்களும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து இன்னொரு பாருங்கள், எவ்வளோ பியூராக இருக்குது. எந்த இதுவுமே எந்த ஈக்கள் அண்டு புழுக்கள் எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம வடிகட்டி தான் எடுக்கணும். நம்ம வந்து அந்த வாட்டரை வந்து இனி ஒரு இதை வந்து டைரெக்டாக நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஒரு டப்பில் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ அந்த ஃபெர்டிலைசரை மட்டும் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். இல்லை வடிகட்டி எடுக்கலாம். இது வந்து வெறும் வாட்டர் நம்ம ஆட் பண்ணலை. இந்த பழத்தோல்கள் ஊற வைக்கிறதுக்கு நம்ம அரிசி, பருப்பு, உளுந்து கழுவுனா அதே வாட்டரில் தாங்க எடுத்திருக்கோம். ஸோ அதனால் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதனால தான் இந்த வாட்டர் வந்து லிக்விட்ஸ் வந்து நமக்கு ஒயிட்டாக கிடைக்குது. நம்ம வாட்டரில் நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா அதோட கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒயிட்டாக வர்றதுக்கான ரீசன் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த வாட்டரில் நம்ம ஊற வச்சதுனால தான் இந்த கலர்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம டைரெக்டாக பிளான்ஸுக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து நான் இப்போ ரெண்டு லிட்டர் எனக்கு லிக்விட்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா நான் வந்து பத்து லிட்டர் வாட்டர் வந்து இதில் ஆட் பண்ணணுங்க. இப்போ வந்து இப்போ அதே வந்து பாட்டிலில் தான் நான் வந்து பத்து லிட்டர் வாட்டர் வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப எஃபெக்டாக இருக்குங்க. ரொம்ப சத்துக்கள் நிறையவே இதில் வந்து அஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பிளான்ஸுக்கு நம்ம டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிளான்ஸுக்கு கொடுக்கணும், நிறைய கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து பத்து லிட்டர் வாட்டர்ஸ் நம்ம ரெண்டு லிட்டர் ஃபெர்டிலைசருக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு பத்து லிட்டர் வாட்டர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து அது நம்ம எடுத்துருக்க அந்த மட்கி போனால் பழத்தோல்களை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக அது வந்து மட்கி போயிருக்கு. இது கூட நம்ம தனியாக வச்சு நம்ம காய வச்சு பொடி பண்ணி கூட கொடுக்கலாம் பிளான்ஸுக்கு. இல்லை அப்படின்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிளான்ஸுக்கு மண்ணில் நம்ம வந்து புதைச்சி நம்ம வந்து அந்த க்ரோ பேக்கில் கொஞ்சம் தோ குழிகள் தோண்டி இதை டைரெக்டாக நம்ம அப்ளை பண்ணி கொஞ்சம் மண்ணை வந்து மேலே போட்டு விட்டு மூடி விடலாம். ஸோ அந்த மாதிரி கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து டோட்டலாக நல்ல வெயில் இருந்துச்சு அப்படின்னா காய வச்சு பவுடர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஒரு தரமான வந்து ஃபெர்டிலைசர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம வந்து எந்த பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு பூக்க பூக்கள் கொடுக்காம இருக்குது, இல்லை காய்கள் காய்க்காமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸாக இருந்தாலும் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இது ஒன்ஸ் வந்து ரொம்ப வந்து நிறைய வந்து பிளான்ட்ஸுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கொடுக்கணும். ஏன்னா பிளான்ட்ஸ் வந்து செத்து போகும் ரொம்ப கொடுத்தீங்கன்னா. இன்னும் உங்களுக்கு வாட்டர்ஸ் இதில் ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மடங்கு வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், எந்த ப்ராப்ளம்ஸும் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் வந்து ஒன் இது வந்து டெய்லி எல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போ ஒன் டே நீங்கள் கொடுத்தீங்க, எல்லா பிளான்ட்ஸுக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா டூ வீக்ஸ் தாண்டி தாங்க நெக்ஸ்ட்டு கொடுக்கணும், டெய்லி எல்லாம் கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து பிளான்ட்ஸோட லீவ்ஸுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் கொஞ்சம் இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டில்ஸில் கூட நீங்கள் இதை வந்து அப் இதை ஃபில் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரேயாக கூட நீங்கள் பிளான்ட்ஸோட லீவ்ஸுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே அந்த லீஃபுக்கு வந்து பூச்சி வெரைட்டியாக கூட இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி பூச்சிகள் வர்றதை அவாய்ட் பண்ணும். ஏன்னா இது வந்து ஒரு ரொம்பவே ஒரு வாசனையாக இருக்கும், ஒரு ஸ்மெல்லு, பேடு ஸ்மெல்லுன்னு சொல்ல முடியாது, குட் ஸ்மெல்லுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது ஏதோ அந்த கார்டனுக்கு ஒரு பூச்சிகளை விரட்டக்கூடிய ஒரு ஸ்மெல்லாக நமக்கு இருக்கும், நேச்சுரலான ஒரு ஸ்மெல்லு. ஸோ பூச்சிகள் எளிதாக நம்ம இந்த பிளான்ட்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணாதும் இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கக்கூடிய டைமிங்கில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு டூ வீக்ஸ் ஒன் நீங்கள் இந்த மாதிரி பிளான்ட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிளான்ட்ஸ் வந்து பூக்கள் நிறைய கொடுக்கும், காய்களும் நிறைய கொடுக்குங்க. ரொம்ப சத்துக்களும் அடங்கி இருக்குது. ஸோ டெய்லி வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடாது. வீக் டூ வீக்ஸ் ஒன்லி தான் இந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் சேவ் பண்ண ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லை ஒன் டே ப்ரிப்பேர் பண்ணி எல்லா பிளான்ட்ஸுக்கும் நீங்கள் ஒன் டே கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட்டு நீங்கள் திரும்பவும் இந்த மாதிரி நீங்கள் ஃபெர்டிலைசர் நீங்கள் ரெடி பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கார்டனில் வந்து இயற்கையான ஒரு தரமான ஃபெர்டிலைசர் வந்து நம்மவே கொடுத்து ரொம்ப சத்துக்கள் இருக்குங்க. நீங்களே பார்க்கலாம், உங்கள் பிளான்ட்ஸ் ரொம்ப செழிப்பாக வரும். அப்புறம் பூச்சி தாக்குதல் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குங்க. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.